ஒரு காட்டுல ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தாரு. அவரு இறைப்பணிகள் நிறைய செஞ்சும், மக்களுக்கு உபதேசங்கள் செஞ்சும், குருகுலம் நடத்தியும் அவரோட வாழ்க்கைய நல்ல முறையில கழிச்சுக்கிட்டு வந்தார். ஒரு நாள் காட்டுக்குள்ள அமைதியான இடத்துல தியானம் இருக்கிறதுக்காக போனார். இவர் ஆழ்ந்த நிலையில தியானம் இருந்துகிட்டு இருக்கப்போ யாரோ அழுகிற சத்தம் கேட்டுச்சு. யாரு அப்படின்னு பார்த்தா அவர் தியானம் இருந்துகிட்டு இருந்த மரத்துக்கு மேலேயே இருந்து ஒரு காக்கா அழுதுட்டு இருந்துச்சு. உடனே அந்த காக்காவை பார்த்து முனிவர், ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த காகம், எனக்கு வாழவே பிடிக்கல, நான் சாக விரும்புறேன், என்னை எப்படியாவது கொன்னுடுங்க அப்படின்னு கேட்டுச்சு. முனிவர், முதல்ல உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நீ உயிரை துறக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னார். காகம் தன்னை யாருக்குமே பிடிக்கலனோ, தன்னை எல்லாரும் விரட்டுறாங்கனோ, தான் அழகா இல்லைனோ ஒன்றன் பின் ஒன்றா அதோட குறைகளை சொல்லிட்டே இருந்துச்சு. ஆனா மற்ற பறவைக காக்காவோட அழகா இருக்கிறதாவும் மகிழ்ச்சியா இருக்கிறதாவும் அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் வேற ஒரு பறவையா பிறக்கணும் அப்படின்னு அந்த முனிவரை வேண்டி கேட்டுக்குச்சு. அதுக்கு அந்த முனிவர், நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மகிழ்ச்சியா வாழ கத்துக்கிட்டா வாழ்க்கையில நமக்கு எந்த துன்பமும் கிடையாது அப்படின்னு காக்கைக்கு புத்தி சொன்னாரு. இப்போ நாம ஒரு கவலையில இருக்கிறோம். அப்போ வந்து யாராவது நமக்கு அட்வைஸ் பண்ணா கேட்போமா? கண்டிப்பா கேட்க மாட்டோம். அது மாதிரி தான் அந்த காக்காவும் முனிவர் சொன்னதை காதிலே வாங்காம தான் சாகவே விரும்புறதா அந்த முனிவர்கிட்ட சொல்லுச்சு. அதுக்கு அந்த முனிவர், இதுக்காக நீ ஏன் உன் உயிரை விடணும்? உனக்கு எந்த பறவையா மாறணும்னு நினைக்கிறியோ அந்த பறவையா நான் உன்னை மாத்துறேன் அப்படின்னு சொன்னார். உடனே காக்காக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படின்னா என்னை ஒரு அன்னப்பறவையா மாத்துங்க, அன்னப்பறவையை தான் யாருமே வெறுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த முனிவர், கண்டிப்பா நான் அந்த மாதிரி மாத்துறேன், ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை. நீ அந்த அன்னப்பறவை கிட்ட போய் அது மகிழ்ச்சியா தான் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு, நான் உன்னை கண்டிப்பா அன்னப்பறவையா மாத்துறேன் அப்படின்னு சொன்னார். காகம் சும்மாவா இருக்கும்? உடனே பறந்துச்சு. பறந்து அன்னப்பறவை எங்க இருக்கோ தேடி பார்த்துச்சு. அது அந்த நாட்டில் இருக்கிற ஒரு ஏரியில இருந்துச்சு. அந்த அன்னப்பறவை கிட்ட போய், அன்னப்பறவையே, நீ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்க, உன் வண்ணம் பால் வண்ணம் மாதிரி இருக்கு, அந்த மாதிரி நானும் மாறணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், நீ மகிழ்ச்சியா தானே இருக்கிற இந்த மாதிரி அழகை வச்சு அப்படின்னு கேட்டுச்சு காக்கா. அதுக்கு அந்த அன்னப்பறவை, என் வண்ணம் என்னவோ வெண்மையாக தான் இருக்கு, ஆனால் எனக்கு இது பிடிக்கல, என்னை விட நிறைய பறவைங்க பல வண்ணத்தில் இருக்கு, அந்த மாதிரி நானும் மாறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அன்னப்பறவை சொல்லுச்சு. அன்னப்பறவைக்கு பஞ்சவர்ண கிளி தான் ரொம்ப பிடிக்கும்னும் அது மாதிரி தான் மாறணும் அப்படின்னு ஆசைப்படுதுன்னும் காக்கா கிட்ட சொல்லுச்சு. அதுக்கு காக்கா, சரி நாமளும் நிறைய வண்ணத்துல இருந்தா இன்னும் மகிழ்ச்சியா இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பஞ்சவர்ண கிளி இருக்கிற இடமா பார்த்து தேடி போச்சு. காக்கா பஞ்சவர்ண கிளியை பார்த்ததும் பஞ்சவர்ண கிளி நல்லா நல்லா விசாரிச்சு, எதுக்காக வந்த அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு காக்கா, நானும் உன்ன மாதிரி பல வண்ணங்களை பெற விரும்புகிறேன். நீ எவ்வளோ அழகா இருக்கிற, உன்னை போல நானும் மாற ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு பஞ்சவர்ண கிளி, நான் அழகாத்தான் இருக்கிறேன், ஆனால் எப்போ என்னை வந்து பிடிச்சிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருக்கிறேன். ஏன்னா இந்த நாட்டு இளவரசி அழகான பறவையை பார்த்தா கூட்டுக்குள்ளே அடைச்சு அதை ரசிக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால யாராவது வந்து என்னை பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருக்கிறேன். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கவே இல்லை, நிம்மதியே இல்லை. ஆனா என்னை விட அழகானது மயில் தானே, நீ ஏன் மயில்கிட்ட போய் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். சரி, பஞ்சவர்ண கிளியோட மயில் ரொம்ப அழகுதான் அப்படின்னு காக்கா நினைச்சு மயிலை தேடி போச்சு. மயில் அந்த நாட்டு ராஜாவோட தோட்டத்துல இருந்துச்சு. அதை தேடி போன காக்கா, மயிலே மயிலே, நீயும் அழகா தானே இருக்கிற, நீயாவது மகிழ்ச்சியா இருக்கியா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த மயில், ஆமா நான் அழகா தான் இருக்கிறேன், அதனாலதான் மனுஷங்க என்னோட தோகையை பிடுங்கி அதுல அழகு பொருட்கள் செய்யறாங்க. என் தோகையை பிடுங்கும்போது எனக்கு ரொம்ப வலிக்குது, அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். நானும் இந்த அரண்மனை முழுக்க தேடி பார்த்தேன், எல்லா பறவையும் அடைச்சு வச்சிருக்கிறாங்க, சில பறவையை கூண்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா எங்க தேடியும் காக்காவை மட்டும் யாரும் அடைச்சு வைக்கல. காக்கா எப்பயும் சுதந்திரமா பறக்குது, அதனால தான் காக்காவா மாறினா சுதந்திரமா திரியலாம் அப்படின்னு மயில் நினைச்சுச்சான். காக்காவுக்கு இப்பதான் விஷயம் புரிஞ்சிச்சு. நாம தான் துக்கத்துல இருக்கோம்னு நினைச்சா எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க போல அப்படின்ட்டு, நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியானது தான், அதோட சேர்த்து பாதுகாப்பானதும் கூட. நாம தான் வாழ தெரியாம சோகமா வாழ்ந்து இத்தனை நாட்களை வீணாக்கிட்டோம் அப்படின்னு வருந்துச்சான். அப்புறம் காக்கா நேரா முனிவர்கிட்ட போய், நான் என்னவா இருக்கிறேனோ அப்படியே இருந்துக்கிறேன், இதுவே எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கைன்றத இப்ப நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட மன்னிப்பும் கேட்டுச்சு. முனிவரும் காகை உண்மையை அறிஞ்சிருச்சு வாழ்க்கையில அப்படின்னு ஆனந்தப்பட்டாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில எது கிடைக்கிறதோ அதை வச்சு மகிழ்ச்சியா இருக்கிறத விட்டுட்டு நம்மளை விட முன்னேறியவங்க இல்லாட்டி வசதியானவங்களை பார்த்து ஏங்கிக்கிட்டே தாங்க இருக்கோம். சரி, அவங்க தான் வசதியா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் நீங்க மனசு விட்டு பேசுங்களேன், அவங்க கண்டிப்பா திருப்தியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்கள விட வசதியானவங்களை நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதனால எது நம்மகிட்ட இருக்கோ அதை வச்சு நாம வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சந்தோஷமா இருக்கலாம். அதுக்காக அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசையே படக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. வாழ்க்கையில எல்லாரும் அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பா போகணும். ஆனா இப்ப இருக்கிற வாழ்க்கை சந்தோஷம் இல்லை அப்படின்னு நினைச்சோம்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாதுங்க. சரி, இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களோட ஆதரவை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிவிங்க. இது போல கதைகளை தொடர்ந்து கேட்க தமிழ் அமுதோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த கதை மற்றும் தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருண்குமார். நன்றி, வணக்கம்.